பொள்ளாச்சியில் இளம் பெண்களை ஆபாச படங்கள் எடுத்து மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் கோவையிலும் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பலரையும் வேதனைக்கு உள்ளாக்கியது. தற்போது அந்த அதிர்ச்சி அலைகள் அடங்குவதற்குள் கோவையைச் சேர்ந்த கபடி வீராங்கனை ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணியையும் தற்பொழுது பார்க்கலாம். கோவை ராஜவீதி பகுதியைச் சேர்ந்தவர் அந்த 19 வயது இளம்பெண். மாநில அளவிலான கபடி போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகிறார். தந்தை இறந்துவிட்ட நிலையில் தாய் மற்றும் 6 வயது தங்கையுடன் வசித்து வருகிறார். குடும்ப வறுமை காரணமாக சுந்தராபுரத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன் என்ற கபடி பயிற்சியாளரிடம் இலவசமாக பயிற்சி பெற்று வருகிறார். ஆனால் அப்படி பயிற்சி பெறுவதற்கு பிரதிபலனாக தனது வீட்டு வேலைகளை செய்யுமாறும் உடல் நலம் பாதிக்கப்பட்ட தன்னை குளிக்க வைக்குமாறும் அந்த இளம் பெண்ணை விஸ்வநாதன் கட்டாயப்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதையும் மீறி அந்த இளம் பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட பாலியல் தொல்லைதான் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கபடி பயிற்சியாளரான விஸ்வநாதனின் மகன் சஞ்சீவ் குமார் இவர்தான் அந்த இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு தனது பாலியல் இச்சைக்கு உடன்படாவிட்டால் கபடி பயிற்சி பெற முடியாது என கூறியதோடு கொலை மிரட்டல்களும் விடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம் பெண் போத்தனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து சஞ்சீவ் குமாரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் சஞ்சீவ் குமாரின் பெற்றோரும் உறவினர்களும் இளம்பெண்ணின் வீட்டிற்கு சென்றதோடு வழக்கை வாபஸ் பெறுமாறு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் பாதுகாப்பு கேட்டு கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார்.
கோச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க கபடியில். அந்த கோச்சிங்கில் வந்து பார்த்துச்சுன்னா நிறைய பொண்ணுகளை வந்து வீட்டு வேலை செய்ய, அதை குளிப்பாட்டி விடுறது, அவரை குளிப்பாட்டி விடுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாங்க. குளிப்பாட்டி முடிச்சதுக்கப்புறம் thank you சொல்லி முத்தமும் கொடுத்துட்டு இருக்கிறதா நிறைய பொண்ணுங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த லேடிஸ் தனியாக இருக்கிற வீடு, அதுவும் வாடகை வீடு. அங்கே வந்து பிரச்சனை பண்ணி போலீஸ் வர்ற அளவுக்கு நான் வந்து போத்தனூர்லேருந்து 100க்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு நானும் கிளம்பி போகிறேன்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் புகாரளித்த பெண்ணின் குடும்பத்தினரை சிலர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் கோவையிலும் பாலியல் புகார் அளித்த கபடி வீராங்கனையையும் அவரது குடும்பத்தினரையும் மிரட்டிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. Mariyappan, News 7 Tamil, Kovai.